மற்றும் ஒரு அண்மை செய்தி. கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சைபர் கிரைம் போலீசார் மாரிதாஸை அதிரடியாக கைது செய்துள்ளனர். YouTuber மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். சென்னை நீலாங்கரையில் உள்ள வீட்டில் வசித்து வந்த YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸை கைது செய்திருக்கின்றனர். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வரக்கூடிய நபர்கள் மீது சைபர் கிரைம் போலீசார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சென்னை நீலாங்கரையில் வசித்து வரக்கூடிய YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். மற்றும் ஒரு அண்மை செய்தி. கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சைபர் கிரைம் போலீசார் மாரிதாஸை அதிரடியாக கைது செய்துள்ளனர். YouTuber மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். சென்னை நீலாங்கரையில் உள்ள வீட்டில் வசித்து வந்த YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவலை வெளியிட்டதாக YouTuber மாரிதாஸை கைது செய்திருக்கின்றனர். கரூர் சம்பவம் தொடர்பாக உண்மைக்கு மாறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வரக்கூடிய நபர்கள் மீது சைபர் கிரைம் போலீசார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சென்னை நீலாங்கரையில் வசித்து வரக்கூடிய YouTuber மாரிதாஸை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.